பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொள்ளும் சொல். தந்தை செயல். சான்றோர் பெருமக்களே, திருக்குறள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மே மாதம் 1ஆம் தேதி நடக்கின்ற திருக்குறள் சேவா சங்கத்தினுடைய பள்ளியில் நடக்கிற திருமூலநாதன் அறக்கட்டளையினுடைய மாநில அளவிலான திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டிக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்தோம், சேலம் மாவட்டத்தில் இருந்தோம், விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தோம், இன்னும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தோம் வந்திருக்கிற, இன்னும் பல மாவட்டத்தில் வந்திருக்கிற நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் இருக்கிற குழந்தைகள் அனைவரையும் வருக வருக முதலிலும் பெற்றோர்களை வருக வருக என வரவேற்பெல்லாம் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது மாணவ செல்வங்கள் அவங்கள ஒவ்வொருத்தர அறிமுகப்படுத்திருக்காங்க. முதலாவதாக நம்முடைய பத்மஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப பத்மஸ்ரீ. 10ஆம் வகுப்பு, அரசினர் மேல்நிலைப்பள்ளி நெடுங்குணம். 1330 குறள் முடித்துள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாதர்ஷன். நான் 6ஆம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளி இரட்டினில் பயிலுகின்றேன். நான் 1330 திருக்குறள்களை முடித்துள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி ஸ்ரீநிஷா. நான் 4ஆம் வகுப்பு நகராட்சி தொடக்கப்பள்ளி வடமலை ரஸ்தாவில் படித்து வருகிறேன். நான் 1330 திருக்குறளையும் முடித்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாதனஸ்ரீ. 5ஆம் வகுப்பு தொடக்கப்பள்ளி நெடுங்குணம். 1330 குறள்.
ரித்தீஸ்வர் சொல்லுமா. சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா சுகன்யா. 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசினர் மேல்நிலைப் பள்ளி. 1330 திருக்குறளை முடித்துள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஏ மோனிஷா. நான் தீவனூரில் படிக்கிறேன். 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் 21 அதிகாரங்கள் முடித்துள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப ஜீவிதா. 7ஆம் வகுப்பு, அரசினர் மேல்நிலைப்பள்ளி நெடுங்குணம். 1330 குறட்பாக்களை முடித்துள்ளேன்.
அடுத்தது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராகிருஷா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உயர்நிலைப்பள்ளி ஆவணியாபுரம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா ரித்திகாஸ்ரீ. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோபாலபுரம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ லக்கிதரன். நான் ஊத்தோப்பள்ளியில் படிக்கிறேன். ஆவணியாபுரம். 38 அதிகாரங்கள் முடித்துள்ளேன்.
என் பெயர் வே ஜிதேஷ் பாபு. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஸ்ரீ சாந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் 1330 குறள்களை முடித்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராயமுனா. நான் 8ஆம் வகுப்பு அரசு உயர்நிலைப்பள்ளி ஆவணியாபுரத்தில் படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா பாலாஜி. 5ஆம் வகுப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நெடுங்குணம். 1330 திருக்குறள் முடித்துள்ளேன்.
அருமை. நீங்க?
என் பெயர் ஏ புவனஸ்ரீ. நான் 4ஆம் வகுப்பு இ பிரிவு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் சென்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி காஞ்சி. நான் 1330 குறள் முடித்து விட்டேன்.
அவங்க.
நீ சொல்லுப்பா.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீ ஆகாஷ் நந்தகுமார். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஆகநல்பள்ளி கொங்கனாபுரம். நான் 1330 திருக்குறள்களை முடித்து விட்டேன்.
அடுத்து நீ சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா சுபஸ்ரீ. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். 1330 திருக்குறளையும் முடித்துள்ளேன்.
அடுத்து நீங்க சொல்லுங்க.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீ நந்தகுமார். நான் 1300 திருக்குறள் முடிக்கிறேன். நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு, கொங்கனாபுரம் ஆகநல் பள்ளி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விஷ்ணு. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கோபாலபுரம். நான் 1330 திருக்குறளையும் முடித்துள்ளேன்.
நீங்க?
வணக்கம், என் பெயர் நைனிதாமணியண்ணன். நான் அப்போ அறிவாலய மத்திய மேல்நிலைப் பள்ளி கொங்கனாபுரத்தில் படிக்கிறேன். நான் 1330 திருக்குறளை முடித்துள்ளேன்.
வணக்கம் வணக்கம். என் பெயர் நா கார்த்திகேயன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி ராமகிருஷ்ணா வித்யாபவன் சிபிஎஸ்சி. நான் 1330 குறட்களை முடித்துள்ளேன்.
சொல்லி தந்தேன், சொல்லி தந்தேன்.
எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசு ஐயா அவர்களுக்கு நன்றி.
எல்லாரும் ஒரு அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் அனைவரும் 2 ஆண்டுகளாக, 3 ஆண்டுகளாக, ஓராண்டுகளாக இந்த திருக்குறள் பயிற்சியில் தினமும் காலையில் 5:30 மணிக்கு, 5 மணிக்கு, 6 மணிக்கு வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கு போயிட்டு உங்கள் பாடங்களை எல்லாம் படித்து அங்கே நல்ல மதிப்பெண்களை எல்லாம் வாங்கி நல்ல பெயரையும் அந்த உங்கள் குடும்பத்திற்கும் உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் உங்கள் ஊருக்கும் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் இந்த திருக்குறள் முற்றோதல் இயக்கம் உங்களை எல்லாம் பாராட்டுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. நீங்கள் மேலும் வாழ்க்கையில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லூரிக்கு போய் முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு ஒரே ஒரு அரியர் கூட இல்லாமல் நல்லா தேர்ச்சி அடைந்து நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல பதவிக்கு போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் திருமணத்தை பண்ணிக்கிட்டு நல்ல வாழ்க்கையை தொடங்கி நீங்கள் எப்படி படிச்சீங்களோ அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளையும் வளர்த்து பெரிய ஆளாக்கி இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய தொண்டாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவாக இருக்கிறது. அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் இன்று பெற்றோரின் சார்பாக ஒரு இருவர் பேசினால் இல்லை மூவர் பேசினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் சேலத்திலிருந்து வந்திருக்கிற நம்முடைய ரேவதி அவர்கள் நம்முடைய வகுப்பில் தொடர்ந்து பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன். வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சின்ன வயசுல இந்த இடத்துல வந்து நீங்களாம் நிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுக்காகவே உங்களுக்கெல்லாம் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி இதோட இது நின்றாம இதுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு போய் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கம் எல்லாம் பண்ணிட்டு படிச்ச வழி நடக்கணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. சரியாடா? அப்புறம் ஐயாவுக்கும் வாழ்த்துக்கள் ஐயா. நன்றிகள் ஐயா. நன்றி.
அடுத்ததாக ஆரம்ப பள்ளி, தொடக்கப்பள்ளி கோபாலபுரத்திலிருந்து மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிற அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய தலைமை ஆசிரியர் ஹேமலதா வந்திருக்காங்க. மயிலம் பிளாக்ல விழுப்புரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய சாதனை பள்ளியாக நான் அதை கருதுகிறேன். அந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவுக்கு செல்லும் போது தான் ஒரு விதையை தூவிட்டு வந்தேன். அங்கே 5-6 குழந்தைகள் இன்னைக்கு படிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் காரணமாக இருப்பவர் ஹேமலதா தலைமை ஆசிரியர். அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன், பாருங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் உங்கள் அனைவரையும் பாராட்டி இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெற வேண்டுமாறு வாழ்த்துகிறேன். அனைவரும் இந்த ஐயா கூறியது போல 2 ஆண்டுகளாக, 3 ஆண்டுகளாக, ஓராண்டுகளாக நீங்கள் உங்களுடைய பயிற்சியை மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் சாதனையை படைக்க இருக்கிறீர்கள். உங்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கொண்டு வந்து சேர்த்த நமது திருக்குறள் காமராசு ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிள்ளைகள் பார்த்தீர்கள்னால் திருக்குறள் படித்தால் ஒழுக்கம் வரும். அதில் உள்ள ஒழுக்கத்தை மாணவர்கள் பார்த்தாவே தெரியும். திருக்குறள் வந்து படிக்கிற பிள்ளைங்களுடைய முகம் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து அந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு ஏற்ற மாறி கொண்டிருக்கும் நமது பிள்ளைகளை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி ஐயாவிற்கும் வகுப்பை நடத்தி கொண்டிருக்கும் சகோதரி அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிற அமுதா அவர்களை வாழ்த்துரை வழங்க இருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே கலந்து கொண்ட அனைவருக்கும் நல்ல வெற்றியினை
இட்டு போய் விடு.
இங்கே வந்துள்ள ஒவ்வொருவரும் சிறந்த வெற்றியினை பெற வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொருவரும் சிறந்த முறையில் பயிற்சி பெற்று வருகிறார்கள். இதில் பயிற்சி கொடுக்கிற ஜெகதம்மாள் அவர்களுக்கும் திருக்குறள் காமராச ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொருவரும் மேலும் மேலும் வாழ்க்கையில் சிறந்து விளங்க திருக்குறள் வந்து ஒரு முக்கிய பங்களிக்கிறது. அதை எல்லாரும் சிறப்பான முறையில் கற்று பயன்பெறுமாறு வாழ்த்துகிறேன். நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அடுத்தது யாராவது பேசுறதுன்னா வாங்க.
பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, இப்போ பிள்ளைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நேராக வகுப்பறைக்கு போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரே வகுப்பு போக மாட்டீங்க, மாறி மாறி போவீங்க. அங்கே போகும்போது பின்னாடிலாம் கை கட்டாது, பின்னாடிலாம் கை கட்டாதீங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாது. முன்ன வச்சுக்கிட்டு விரல விட்டு சொல்லுங்க, டக்கு டக்கு டக்குன்னு. எப்படி இங்கே போட்டி சொன்னீங்கன்னா, அறத்து பாலில் 5 சீட்டு ஒரு குவளையில் சீட்டு போட்டுருப்பாங்க. ஒரு பாலுக்கு தனி, அறத்து பாலுக்கு தனி.
அந்த 3 கோவிலையும் சீட்டு இருக்கும். அதில் 5 சீட்டு அறத்து பாடல எடுப்பாங்க. அதை மட்டும் போய் என்ன பண்ணணும், 10 குறளையும் தப்பு இல்லாமல் சொல்லணும். அதே மாதிரி பொருட்பாலில் 10 சீட்டு எடுக்கணும். அந்த 10ஐயும் கரெக்டாக சொல்லணும். அப்புறம் தான் இன்பத்து பால் போகணும். அதில் 5 சீட்டு தான். அந்த 5 சீட்டை எடுத்துட்டு அழகாக நின்று பணிவாக அவங்கள ஜட்ஜஸ் பார்த்து கிளியராக சத்தமாக சொல்லணும். சரியா? அவங்க தப்பாக சொன்னாங்கன்னா சரிங்கய்யா நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். அதே மாதிரி நடுவில் சக்காச்சு சொன்னால் திரும்ப மேலேருந்து வர்றதா இருந்தாலும் வா, இல்லை கொஞ்சம் அப்படியே கை வச்சு பாரு, வந்துடும். கவனம் அங்கே இருக்கட்டும். ஜன்னலில் அப்பா பார்க்குறாங்களா அம்மா பார்க்குறாங்களா அதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. பெரும்பாலும் நாங்கள் யாரும் வரமாட்டோம். சரிங்களா? அங்கேயே நின்று என்ன பண்ணோம், சிறப்பாக சொல்லிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு மேலே அரங்கத்தில் வரும்போது பரிசு கொடுக்கும்போது தான் உங்களை கூப்பிடுவாங்க. அப்போ தான் தெரியும் ரிசல்ட்டு. இதுக்கு மத்தியில் யாருக்குமே தெரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ ஏழுமலையை உள்ள அனுப்பிச்சிடுங்க. நீங்கள் யாராவது பிடிங்க, யாராவது போய் பிடிங்க. கட் பண்ணிட்டு போகிற உள்ள வந்துருங்க, இங்கே வந்துருங்க. இப்போது ஏழுமலை ஆசிரியர் அவர்கள் படி அக்ரஹாரத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற ஆசிரியர், நம்ம புவனேஸ்வரோட அப்பா அவர்கள் வாழ்த்து வழங்க அழைக்கிறார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலகப் பொதுமறையாம் திருக்குறளை பயிற்றுவித்து இங்கே திருச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருக்குறள் முற்றோதல் விழாவிற்கு பெரும் சிரமத்தை பொருட்படுத்தாமல் வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இப்போட்டியிலே வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக பயிற்றுவித்த திருவண்ணாமலை திருக்குறள் காமராசர் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்போதைக்கு 17 பிள்ளைகள் தான் வந்திருக்காங்க. இன்னும் நமக்கு வந்து 8 பிள்ளைகள் வர வேண்டியிருக்கு. மொத்தம் 25 பேர் நம்ம டீமில். சர்வேஷ் வருவான், இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அவங்க வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் உண்டான வழிகாட்டுதெல்லாம் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறக்கூடிய மிகப்பெரிய அறிவுரை. இன்னொன்று என்னென்னா, கடைசி நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறதை நிறுத்துங்க. ஆரம்பத்துலேருந்தே பண்ணணும். ஆரம்பத்துலேருந்தே ஒரு பரீட்சைக்கு போகிறதா இருந்தால் கூட ஆரம்பத்துலேருந்தே படிக்கணும். காலாண்டு முடிச்சு முழாண்டு முடிச்சு ஆல் டிக்கெட் வந்த பிறகு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களாம் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியாது. நீங்கள் நினைக்கிற மார்க்கு வரவே வராது. அதனால் முதல்லேருந்தே படிக்கணும். பாடத்தை படிக்கிறதா இருந்தாலும் முதல்லேருந்தே படிக்கணும். ஒவ்வொரு நாளும் படிக்கணும். ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய வேலையை சிறப்பாக பண்ணிடணும். அதே மாதிரி இங்கே நாம் வந்து நிறைய பேர் இப்போ நான் பார்த்துருக்கிறேன். இங்கே அப்ளிகேஷன் போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. அதுலேருந்து படிச்சிருந்தா கூட நேரம் படித்து முடிச்சிருக்கலாம். ஆனால் அப்படியே தோய்வாகவே உட்காந்துக்கிட்டு இன்னும் பண்ணாதவே உட்காந்துக்கிட்டு, ரெண்டாவது வகுப்புக்கு வந்தால் வகுப்புலேயும் கவனிக்கிறது இல்லை. மற்ற இல்லை, நாங்கள் இங்கே இருக்கிறோம் இணைய வழி போகும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து காணொலி ஆஃப் பண்ணிவிட்டு வேறு வேலை பார்க்குறது, அப்புறம் வகுப்புக்கே வராமல் போகிறது, அதுக்குண்டான காரணங்கள்லாம் நிறைய சொல்கிறது, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. புரியுதா? இந்த தடவை பண்ணிவிட்டு அடுத்த முறை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரியில் நடக்கக்கூடிய தமிழ் துறையில் அதுக்கு முன்னாடியே கேட்பாங்க. 11:30க்குள்ளே உங்களுக்கு அப்ளிகேஷன் அந்தந்த மாவட்டத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை கேட்பாங்க. அந்த நேரத்தில் எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதை வந்து பூர்த்தி செய்து அந்த கொண்டு போயிட்டு தமிழ் வளர்ச்சித்துறை கொடுத்துட்டு அவங்க என்னைக்கு கூப்பிட்றாங்களோ அன்றைக்கி போய் அழகாக நின்று அவங்க கேட்குற மாதிரி இதே மாதிரி தான் கேட்பாங்க, இதே போல் தான் கேட்பாங்க. அது முன்னோட்டம் தான் இது. இதே மாதிரி என்ன பண்ணணும் சொல்லிவிட்டு வந்துட்டிங்கன்னா தமிழக அரசு உங்களுக்கு 15,000 ரூபாய் காசு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி முதல்வர் கையால் இல்லது அமைச்சர் கையால் உங்களுக்கு பாராட்டு சான்று கொடுப்பாங்க. இதுதான் உங்களுடைய வேலை. அடுத்தது ரெண்டாவது கட்டம். ரெண்டாவது கட்டத்தில் திறனறி போட்டி வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் போயிருக்கான், போதியா? மதுரையில் நடந்த உலக தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிக்கு நானும் இவன்லாம் போனோம். நம்மளுடைய பையன் கிரிதரன் வந்தான். இன்னும் நிறைய பசங்க வந்தாங்க, நம்ம பசங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 100 பசங்க மேலே நம்ம பசங்க வந்தாங்க. அதனால் அப்புறம் கலைஞர் டிவிக்கும் அங்கேருந்தே கலைஞர் டிவிக்கு போயிட்டாங்க. நைட்டோட நைட்டாக போனாங்க. அங்கே போய்ட்டு கலந்துக்கிட்டு பரிசு வாங்கினாங்க. சரிங்களா? அதே மாதிரி திறனறி போட்டி நடக்கும். அப்போ கூட்டிகிட்டே இருப்பாங்க. அதுக்காக மறந்துடக்கூடாது. நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன அறிவுரை சொல்கிறேன். நான் கேட்டேன்னா, நீங்கள் எந்த வகுப்புனா படிங்க, எல்லா புத்தகத்தையும் அடிக்கிட்டு மேலே திருக்குறள் வை. MBBS படிக்கிறியா, எல்லா புத்தகத்தையும் அடிக்கிட்டு மேலே திருக்குறள் வை. புரியுதா நான் சொல்றது? திருக்குறள் என்பது உங்களுடைய வாழ்வியல் நூல். உங்களுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் காலையிலே எழுந்துச்சி ஒரு குறள் படிச்சுனா போதும், உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு எல்லா விடையும் கண்டுபிடிச்சிடலாம். மன அழுத்தத்துலேருந்து எல்லாம் போயிடும். உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். அறம் சார்ந்த வாழ்க்கை வாழலாம், அறம் சார்ந்த பொருளீட்டலாம், அறம் சார்ந்த நண்பர்களை தேடிக்கொள்ளலாம், அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழலாம். இப்படிப்பட்ட நூல் உங்கள் கையில் கொடுத்துருக்கோம் நாங்கள். இதை நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நாங்கள் எப்படி உங்களுக்கு கடத்தணுமோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், பெரிய ஆளாகி அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தி செல்லணும், அவங்களுக்கும் சொல்லித்தரணும். சரியா? புரியுதா? தானத்தில் சிறந்தது என்ன? கல்வி தானம் தான். இப்போ நான்லாம் ஒரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் எப்படியாச்சும் அவங்கள என்ன பண்ணுவேன், எங்கேயாவது சேர்த்து கீர்த்து அங்கங்கே பண்ணி படிக்க சொல்லி ஏதாவது ஒரு அரசாங்க வேலையை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு வந்துடுவோம். இதெல்லாம் யாராலையும் செய்ய முடியாத ஒரு வேலை. அந்த மாதிரி நீங்களெல்லாம் பின்னாடி ஒரு காலத்தில் பெரிய ஆளாகி இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆசிரியராகவோ ஆட்சியாராகவோ அல்லது டிஆர்ஓ மாதிரி மணிக்கார் மாதிரி இதெல்லாம் வரும்போது ஒரு சின்ன கையூட்டு கூட வாங்காமல் எனக்கு வேணான்னு சொல்லி தவிர்த்துட்டு சமுதாய நோக்கோடு பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்களுடைய வெற்றி உங்கள் கையில், உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.